Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். ஸ்ரீ குமரகுருபரர் அருளிச் செய்த மதுரை மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழில் இன்று நாம் காண இருப்பது நீராடல் பருவத்தின் நிறைவு பாடல். முதலில் வருவது அன்னைக்கான வாழ்த்துப் பாடல். தலைமகளே, தளராத சத்குணமும் தவறாத தவநெறியும் கலையாத தியானமும் கடுகளவும் கடமை தவறாத கண்ணியமும் குலையாத நெறிமுறையும் கொடுப்பதற்கு குறையாத செல்வமும் இனி தொலையாத சுபிட்சமும் துதிக்கின்ற மனமும் தொடர்ந்து அளிப்பாய் தூயவளே. தொடர்வது நீராடல் பருவத்தின் நிறைவு பாடல். கொள்ளை வெள்ளருவி படிந்திடும் இமயக் கூந்தல் மடப்பிடி போல், கொற்கை துறையில் சிறை விரிய புனல் குடையும் அனப்பெடை போல், தென்னமுதக் கடல் நடுவில் தோன்றும் செழுங்கமலக் குயில் போல், தெய்வ கங்கை திரைவூடு எழும் ஒரு செம்பவழக் கொடி போல், கள்ளவிழ் கோதையர் குழலில் குழலிசை கற்றுப் பொன் தருவில் களிநரவு உண்ட மடப்பெடையோடு கலந்து முயங்கி வரி புள்ளுரை பூம்பொழில் மதுரை துறைமகள் புதுநீர் ஆடுகவே. பொருணை துறையொடு குமரி துறையவள் புதுநீர் ஆடுகவே. தொடர்வது இப்பாடலின் தெளிவுரை. மிகுதியான வெண்மை அருவியில் நுழைந்து நீராடும் இமயமலை போன்ற கூந்தலை உடைய இளம் பெண் யானை போலவும், கொற்கை துறையில் சிறகுகள் விரிய நீராடுகின்ற பெண்ணன்னம் போலவும், தெளிந்த அமுதமாகிய பாற்கடலின் மையத்தில் தோன்றிய வளமான செந்தாமரையில் வீற்றிருக்கும் குயில் போன்ற திருமகளைப் போலவும், தெய்வத்தன்மையுடைய கங்கை அலையில் எழுகின்ற ஒரு செம்பவழக் கொடியைப் போலவும் திகழ்பவள் நம் மதுரை மீனாட்சி அம்மையாவாள். இளம்பெண் யானையைப் போலவும் பெண்ணன்னம் போலவும் திருமகளைப் போலவும் செம்பவழக் கொடி போலவும் அழகிய தோற்றங்களை பெற்று அகிலத்தை அரசாட்சி செய்பவளாக அங்கையர்கண்ணி திகழ்கின்றாள். தேன்மாலை சூடிய மங்கையர் கூந்தலில் தங்கிக் குழலிசையை கற்று பின்பு தேவர் உலகில் உள்ள கற்பக மரத்தில் இனிய தேனை உண்ட பெண்மண்டுடன் புணர்ந்து கூடிய கோடுகளை உடைய வண்டுகள் வசிக்கும் அழகிய சோலைகள் அமைந்த மதுரைக்கு அரசியே, புதிய நீரில் குளித்தருள்க. பொருணை ஆற்றுத் துறையுடன் குமரிக்கடல் துறைக்கும் உரியவளே, பொருணை துறையோடு குமரி துறையவள் புதுநீர் ஆடுகவே.
தொடர்வது இப்பாடலின் கடினமான சொற்களுக்கான பொருள். படிந்திடும் நீராடும், சிறை இறகு, அணப்பெடை பெண் அன்னம், செழுங்கமலக்குயில் திருமகள், கள் அவிழ் மங்கையர், பொன்தரு கற்பகமரம், களிநரவு களிப்பைத் தரும் மது, வரிப்புள் வரிவரியாக உள்ள வண்டு. தொடரும் நேரம் இயலாய் வந்த இப்பாடலை இசையாய் செவிகள் அனுபவிக்கும் நேரம்.
கொள்ளை வெள்ளருவி கொள்ளை வெள்ளருவி படிந்திடும் இமய கூந்தல் மடப்பிடி போல், கூந்தல் மடப்பிடி போல் கொற்கை துறையில் சிறை விரிய, கொற்கை துறையில் சிறை விரிய புனல் குடையும் மன பெடை போல் கொற்கை துறையில் சிறை விரிய புனல் குடையும் மன பெடை போல் தெள்ளமுத கடல் நடுவில் தோன்று, தெள்ளமுத கடல் நடுவில் தோன்று செழுங்கமல குயில் போல், செழுங்கமல குயில் போல் தெய்வ கங்கை திரை ஊட்டு எழும் ஒரு தெய்வ கங்கை திரை ஊடெழும் ஒரு செம்பவழ கொடி போல் தெய்வ கங்கை திரை ஊடு எழும் ஓர் செம்பவழ கொடி போல் கள்ளவிழ் கோதையர் குழலில் குழலிசை, கள்ளவிழ் கோதையர் குழலில் குழலிசை கற்று பொற்றவிரில், கற்று பொற்றருவில் களிநர உண்ட மடப்பிடையோடு, களிநர உண்ட மடப்பிடையோடு கலந்து முயங்கி வரி புள்ளுரை, கலந்து முயங்கி வரி புள்ளுரை பூம்பொழில் மதுரை துறைமகள், பூம்பொழில் மதுரை துறைமகள் புது நீராடுகவே, புது நீராடுகவே பொருணை துறையோடு குமரி துறையவள் பொருணை துறையோடு குமரி துறையவள் புது நீராடுகவே புது நீராடுகவே புது நீராடுகவே.
மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழை தொடர்ந்து வருவது மதுரையம்பதியில் ஐயன் நிகழ்த்திய மண் சுமந்த படலம் என்ற திருவிளையாடலாகும். மாணிக்கவாசகரை காப்பாற்றும் நோக்கில் இறைவனார் வையையில் வெள்ளப் பெருக்கினை உண்டாக்கினார். வையையில் ஏற்பட்ட வெள்ளமானது ஆற்றின் கரையை உடைத்து வெளியேறத் தொடங்கியது. இதனை கண்டதும் காவலர்கள் அரிமர்த்தன பாண்டியனிடம் விவரத்தை எடுத்துரைத்தனர். அரிமர்த்தன பாண்டியனும் குடிமக்களுக்கு ஆற்றின் கரையை அடைக்குமாறு ஆணையிட்டான். அரசாங்க ஏவலர்கள் பாண்டிய நாட்டு குடிமக்களுக்கு ஆற்றின் உடைப்பட்ட கரையினை அளந்து தனித்தனியே கொடுத்து பெயர்களை பதிவு செய்து கொண்டு அவரவர் பங்கினை அடைக்க உத்தரவிட்டனர். மக்களும் வைக்கோல், பசுந்தழை, மண்வெட்டி, கூடை ஆகியவற்றை கொண்டு தாங்களாகவும் கூலிக்கு வேலையாள் அமர்த்தியும் ஆற்றின் கரையை அடைக்கத் தொடங்கினர். அப்போது பாண்டிய நாட்டில் தென்கிழக்கு திசையில் வஞ்சி என்னும் மூதாட்டி பிட்டு விற்று வசித்து வந்தாள். அவள் சொக்கநாதரிடம் பேரன்பு கொண்டவள். தினமும் தான் செய்யும் முதல் பிட்டினை இறைவனாருக்கு படைத்துவிட்டு அப்பிட்டினை சிவனடியாருக்கு வழங்கி ஏனைய பிட்டுக்களை விற்று வாழ்ந்து கொண்டிருந்தாள். வஞ்சி பாட்டிக்கும் ஆற்றின் கரையை அடைக்குமாறு பாகம் பிரித்து கொடுக்கப்பட்டது. வஞ்சியோ மூதாட்டி. ஆதலால் தன் பங்கிற்கான ஆற்றின் கரையை அடைக்க தகுந்த கூலியாளை தேடிக்கொண்டிருந்தாள். கூலியாள் கிடைக்காததால் வஞ்சி மிகவும் கலக்கமுற்று சொக்கநாதரிடம், ஐயனே, நானோ வயதானவள். என்னுடைய பங்கிற்கான ஆற்றின் கரையை அடைக்க கூலியாள் கிடைக்கவில்லை. ஆதலால் இன்னும் என்னுடைய பங்கிற்கான ஆற்றின் கரை அடைபடாமல் உள்ளது. எனவே அரசனின் கோபத்திற்கு நான் உள்ளாகலாம். ஆதலால் என்னை இந்த இக்கட்டிலிருந்து காப்பாற்று என்று வேண்டினாள். இந்நிலையில் இறைவனார் வஞ்சிக்கு அருள் செய்ய விருப்பம் கொண்டார். ஆதலால் மண் சுமக்கும் கூலியாள் போல் வேடமிட்டு கையில் மண்வெட்டியும் திருமுடியில் கூடையையும் சுமந்து கொண்டு பிட்டு விற்று கொண்டிருக்கும் வஞ்சியின் இடத்தினை அடைந்தார். கூலி கொடுத்து என்னை வேலைக்கு அமர்த்துபவர் உண்டோ என கூவிக்கொண்டு வஞ்சியை நெருங்கினார். உடனே வஞ்சி இறைவனாரிடம், என்னுடைய பங்கான ஆற்றின் கரையை அடைக்க முடியுமா என்று கேட்டாள். சரி, அப்படியே செய்கிறேன். எனக்கு கொடுக்கும் கூலியாது என்று கேட்டார். நான் விற்கும் பிட்டினை உனக்கு கூலியாக தருகிறேன் என்று கூறினாள். இறைவனாரும் அதற்கு சம்மதம் தெரிவித்தார். பின்னர் வஞ்சியிடம், நான் தற்போது பசியால் மிகவும் களைப்புற்று இருக்கிறேன். ஆதலால் நீ எனக்கு உதிர்ந்த பிட்டையெல்லாம் தற்போது தருவாயாக. நான் அதனை உண்டு பசியாறிய பிறகு கரையை அடைக்கிறேன் என்று கூறினார். வஞ்சியும் அதற்கு சம்மதித்து பிட்டினை கொடுத்தாள். இறைவனார் அதனை உண்டு சற்று களைப்பாரிவிட்டு கரையினை அடைக்கச் சென்றார். வையையின் கரையினை அடைந்து நான் வந்தியின் கூலியாள் என பதிவேட்டில் குறித்து கொள்ளச் சொன்னார். பின்னர் கரையை அடைப்பது போல் நடித்து கொண்டும் மற்றவர்களுக்கு வேடிக்கை காட்டியும் மரநிழலில் அவ்வப்போது ஓய்வெடுத்து கொண்டும் வஞ்சியிடம் பிட்டை வாங்கி உண்டும் பொழுதை போக்கினார். அரசாங்க காவலர்கள் வஞ்சியின் பங்கு அடைப்படாமல் இருப்பதைக் கண்டனர். வஞ்சியின் கூலியாளான இறைவனாரிடம், ஏன் வஞ்சியின் பங்கு இன்னும் அடைக்கப்படாமல் உள்ளது, இதற்கு என்ன காரணம் என்று கேட்டனர். அச்சமயத்தில் வையையின் கரை அடைபட்டிருப்பதைக் காண அவ்விடத்திற்கு அரிமர்த்தன பாண்டியன் வந்தான். நடந்தவைகளை கேட்டறிந்தான். உடனே கோபம் கொண்டு பிரம்பால் இறைவனாரை அடித்தான். இறைவனாரும் மண்ணினை உடைப்பில் கொட்டிவிட்டு மறைந்தருளினார். பாண்டியன் இறைவனை அடித்ததும் அடியானது அங்கிருந்த பாண்டியன் உட்பட அனைவரின் முதுகிலும் விழுந்தது. எல்லோரும் திடுக்கிட்டனர். அரிமர்த்தன பாண்டியன் கூலியாளாக வந்தது இறைவனே என்பதை உணர்ந்தான். அப்போது, பாண்டியனே, தூய நெறியில் உன்னால் தேடப்பட்ட செல்வம் முழுவதும் என்னுடைய அடியவர்களின் பொருட்டு மாணிக்க வாசகரால் செலவழிக்கப்பட்டது. ஆதலால் நாம் நரிகளை பரிகளாக்கி உம்முடைய இடத்திற்கு அனுப்பினோம். பரிகளெல்லாம் மீண்டும் நரிகளானதால் மாணிக்க வாசகரை நீ தண்டித்தாய். அதனை பொறுக்காமல் வையையை யாம் பொங்கி எழச் செய்து கரையினை உடைக்கச் செய்தோம். வஞ்சியின் கூலியாளாய் வந்து அவளிடம் பிட்டு வாங்கி உண்டு உன்னிடம் பிரம்படியும் பட்டோம். நீ மாணிக்க வாசகரின் உள்ளப்படி நடந்து கொண்டு நீதி நெறி பிறழாமல் ஆட்சி செய்து எம்மை வந்தடைவாயாக என்று திருவாக்கினை கூறினார். அரிமர்த்தன பாண்டியன் மாணிக்க வாசகரை சந்தித்து தன்னை மன்னித்து மீண்டும் அமைச்சர் பொறுப்பை ஏற்க வேண்டினான். மாணிக்க வாசகரோ அதனை மறுத்து தில்லை அம்பலத்திற்கு சென்று இறைவனை வணங்குவதே தன்னுடைய விருப்பம் என்பதை கூறி தில்லைவனம் சென்று பாடல்கள் பாடி மகிழ்ந்து இறுதியில் இறைவனாரின் சோதியில் கலந்தார். இறைவனாரின் ஆணைப்படி சிவகணங்கள் வஞ்சியை சிவலோகத்திற்கு அழைத்துச் சென்றனர். அரிமர்த்தன பாண்டியனும் ஜெகநாதன் என்னும் புதல்வனை பெற்று இறைவனாரின் திருவடியை அடைந்தான்.
நாளையும் ஐயனின் திருவிளையாடல் தொடரும். மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழின் நீராடல் பருவத்தின் பத்தாவது பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்து ஐயனின் திருவிளையாடலையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.